பாடுபட்டு பாசம் தந்த இயேசுவே, உன் பாதையிலே வாழ்வு கண்டு வருகிறேன்.
உன்னால் முடியும் எதையும் செய்திட வேண்டும் உனக்கு துணிவு ஒன்றே. நம் நாயகன் இயேசுவும் உடனிருக்க நாளும் செய் நற்செயல் நன்றதனை.
ஆறாம் நிலை: வெரோனிக்கா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார்.
திருத்தூதர் பணி நான்காம் அதிகாரம் திருவசனங்கள் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. யாவரும் ஒரே மனத்துடன் தங்கள் குரலை கடவுள் பால் எழுப்பி பின்வருமாறு மன்றாடினர். ஆண்டவரே, விண்ணுலகையும் மண்ணுலகையும் கடலையும் அவற்றிலுள்ள அனைத்தையும் படைத்தவர் நீரே. எங்கள் தந்தையும் உம் ஊழியருமாகிய தாவீது வாயிலாக தூய ஆவி மூலம் வேற்றினத்தார் சீறி எழுவது ஏன்? மக்களினங்கள் வீணாகச் சூழ்ச்சி செய்வது ஏன்? பூவுலகின் அரசர்களும் தலைவர்களும் ஆண்டவருக்கும் அவர்தம் மெசியாவுக்கும் எதிராக அணிவகுத்து நின்றனர் என்று உரைத்தீர். அதன்படியே இந்நகரில் உம்மால் அருள் பொழிவு பெற்ற உமது தூய ஊழியராகிய இயேசுவுக்கு எதிராக ஏரோதும் பொந்தியு பிலாத்தும் பிற இனத்தவரோடும் இஸ்ரேல் மக்களோடும் ஒன்று திரண்டனர். உமது கைவன்மையும் உமது திட்டமும் முன்குறித்த அனைத்தையும் அவர்கள் செய்து முடித்தனர். இப்போது கூட ஆண்டவரே, அச்சுறுத்துவதை பாரும். உம் அடியார் முழு துணிவுடன் உமது வார்த்தைகளை எடுத்துக்கூற அருள்தாரும்.
சிந்திப்போம். வல்ல செயல் செய்ய வலிமையும் அறிவும் திறமையும் மட்டும் போதாது, துணிச்சல் வேண்டும். பனிரெண்டு திருத்தூதர்களால் சாதிக்க முடியாததை ஒரு நொடியில் தன் துணிச்சலால் வெரோனிக்கா சாதித்துக் கொள்கிறார். துணிச்சல் தூய ஆவியானவரின் கொடை. தன்னம்பிக்கை உள்ளவரே துணிச்சல்காரர். துணிச்சல் உள்ளவர்களே சாதிக்கிறார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புகிறவர்கள் முதலாவதாக செய்ய வேண்டிய காரியம் அப்படி வென்றவர்களை கவனிப்பதுதான். வெரோனிக்கா நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. வெரோனிக்காவின் துணிச்சல் இயேசுவின் உருவத்தை பதித்தது துணியில் மட்டுமல்ல, இதயத்திலும் தான். பெண்ணினமே, வெற்றி பெற்ற வெரோனிக்காவை உற்று நோக்குங்கள். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் துணிவுடன் செயல்பட்டு பலவற்றை வென்றெடுக்கலாம். இயேசுவையும் கூட. பிறந்த வீட்டில் கோழையாக வளர்க்கப்படுகின்ற பெண் புகுந்த வீட்டில் வீட்டு விலங்குகளில் ஒன்றாகவே நடத்தப்படுவார். பெற்றோரே, உங்கள் பெண் பிள்ளைகளை வீட்டிற்குள்ளேயே முடக்கி வைக்காதீர்கள். துணிச்சலோடு எதையும் சாதிக்க, பிறருக்காக, சமுதாயத்திற்காக தங்களையே அர்ப்பணிக்க வழியனுப்பி வையுங்கள்.
ஜெபம்.
பாடுகளை ஏற்று பாசம் தந்த இயேசுவே, தூய ஆவியார் ஒருவருக்கு வல்ல செயல் செய்யும் ஆற்றலை அருளுகிறார் என்கிறது இறைவாக்கு. இன்று ஒடுக்கப்படும் மனிதருக்கு, அதிலும் குறிப்பாக பெண்ணினத்திற்கு தேவைப்படுவது வாழ்வு, விடுதலை, வல்லமை. இவை மூன்றும் அவர்களுக்கு கிடைத்திட உழைக்கும் அனைவரையும் உம் தூய ஆவியால் திடமுடன் வழி நடத்தும். பிள்ளைகள் வளர்ப்பில் பெற்றோருக்கு தெளிந்த பார்வையை தாரும். ஆமேன்.